ஒரு இளம் வேலைக்காரன் நகரத்தில் பணிபுரிந்து குடும்பத்துக்கு பணம் அனுப்பி கொண்டிருந்தான். சூர்யா தனது கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வந்தது குடும்பத்துக்கு உதவ வேண்டும் என்பதுதான். வாழ்க்கை ஓட்டத்தில் அவன் தாயை பார்க்க நேரம் கூட கிடைக்கவில்லை. அவனுக்கு சூர்யா தாயை பார்க்கும் முன்பு சவாலான வாழ்க்கையை சந்திக்க நேரிட்டது. அவனுடைய தாய் சிறிய கிராமத்தில் வாழ்ந்து மகனை காண துடித்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று தாயின் உடல்நிலை மோசமடைந்ததாக ஒரு செய்தி. இளைஞன் அவளிடம் செல்வதற்காக வேலை விட்டுவிட்டு பயணம் தொடங்கினான். வீட்டிற்கு வந்தவுடன் அவனுக்கு தாயை காண முடியவில்லை. தாயின் கடைசி கடிதம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த கடிதத்தில் தாய் எழுதியது: என் வாழ்க்கை முழுக்க உன் கனவுகளை நானே என் கனவாக கண்டேன். உன்னால் மிச்சம் உள்ளது எனக்கான வாழ்க்கை. தாயின் கடிதம் அவனை ஒரு உணர்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியது. அப்பொழுது அவன் தனது பழைய நினைவுகளை நினைப்பு வந்து போனது. அவன் தன் தாயிடம் விளையாடிய விளையாட்டும் அவளிடம் கொஞ்சி விளையாடியதும் அவன் நினைவலைகளாக வந்து போனது. அவன் தன் தாயின் அர்ப்பணிப்பை உணர்ந்து தனது வாழ்க்கையை முழுமையாக மாற்ற தீர்மானித்தான். தாயின் நினைவாக அவன் கிராமத்தில் ஒரு பள்ளி தொடங்கி சமூகத்திற்கு உதவத் தொடங்கினான். ஒரு தாய் தன் மகனின் கனவுகளை சாதிக்க தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தார். அந்த அர்ப்பணிப்பு சூர்யாவின் வாழ்க்கையை மாற்றியது மட்டுமல்ல, ஏராளமான குழந்தைகளின் கனவுகளையும் நினைவாக்கியது. அவன் வாழ்க்கை மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்தியது. மற்றவர்களுக்கும் அவன் ரோல் மாடலாக திகழ்ந்தான். தாயின் நினைவுகள் என்றுமே வாழும்.